ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட் ஹார்வெஸ்டிங்காக தான் நான் மாடிக்கு வந்திருக்கேன். இது நான் ஒரு டைம் காமிச்சிருந்தேன்ல, பத்து பூ பூத்துருக்கு அப்படின்ட்டு. அதோட பழம் தாங்க. இங்கே பாருங்கள், எத்தனை பழம் பழுத்துருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து ஃபுல்லாக பழுத்துட்டு அதுக்கு அடுத்த பட்டம் ஒரு பத்து பாஞ்சு பூ வந்துருச்சுங்க. சரி, இந்த ஹார்வெஸ்டிங் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக காட்டணும்னு தோணுச்சு. சரி ஓகே காட்டலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி காலையில் வந்து எடுத்துட்டேன். சரியான காற்று வேறங்க இங்கே. இங்கே பாருங்களேன், ஒரே கொத்துலேயே எத்தனை பூ எத்தனை பழம் இருக்குது பாருங்கள். அது ரெண்டு ரெண்டாக பூ பூத்து இருந்துச்சுல்ல, அதில் வந்து ஃபுல்லுமே இப்போ வந்து ஒரே டைம்லேயே பூ பூக்கும், எல்லாம் ஒரே டைம்லேயே பழுக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் ரெண்டு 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 கொத்து இப்படியே தாங்க காய்ச்சிருக்குது. இந்த இது முடிஞ்சு அடுத்த பட்டமும் வந்துருச்சுங்க. அடுத்து பாருங்களேன், உடனே திருப்பி எத்தனை பூ இதுலேயே உங்களுக்கு வந்துருச்சு பாருங்க. எத்தனை பூ இருக்குது பாருங்களேன். இதுவும் சீக்கிரமாகவே எல்லாம் பூத்துற மாட்டேங்குங்க. இது கண்டினியூவாக பூ பழம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த பழமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ லாஸ்ட்டில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதோட பழத்தை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், என்ன கலர் அப்படின்ட்டு. இது பாருங்களேன், இதெல்லாம் நல்லா ரெட் ஆயிடுச்சுங்க. அது ஒன்று இன்னும் கொஞ்சம் லைட்டாக பச்சை இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பழம் பக்கம் இருந்துச்சுங்க. ஏழு பழம் பக்கம் ரெட் கலரில் இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருச்சுங்க. வாங்க ஹார்வெஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. இன்றைக்கி எத்தனை பழம் அறுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இதுதாங்க மொதல் பழம். எங்கள் அம்மா இது ஃபஸ்ட்டு கையில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க பிக்க முடியுமான்னு. இதில் வேறு நிறைய முள் இருக்குங்களா, முள் இருக்கனால அது வந்து கையில் குத்துது. அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதில் கத்திரிக்கோல் வச்சு ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் முடியல. அதனால் நான் அவங்க கையிலே அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் பொறுக்க முடியாதுன்னு. இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பழம் இருக்குது. ஆனால் ஒன்று வந்து கொஞ்சம் காயாக இருக்குங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா நாளைக்கு நாளைக்கு இல்லை இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அது பறிச்சிடலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதில் பாருங்கள், ரெண்டுமே நல்லா பழுத்துருச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். எங்கள் அம்மா கத்திரிக்கோல் கொண்டு வந்ததே வேஸ்ட்டுங்க. கத்திரிக்கோலில் கூட வெட்டவே முடியல. இது நம்ம கரெக்டாக அந்த பழத்தை பிடிச்சி இப்படி ஒரு திருவு திருவுனாலே எங்கள் பாருங்கள் வந்துடுது. எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே பழுத்துருச்சுங்க. இந்த இதில் பாருங்களேன், இதில் வந்து ஒன்று பழுத்துருக்கு, ஒன்று வந்து கொஞ்சம் லைட்டான சிகப்பில் தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் காயாக இருந்தால் பறிக்க கஷ்டமாக இருக்குங்க. இது பழமாக இருக்கும், கொஞ்சம் டக்கு டக்குன்னு பறிச்சாச்சுங்க. பாருங்களேன், அஞ்சு பழம் இன்றைக்கி பறிச்சிருக்கோங்க. எதுக்கும் பார்த்தீங்கன்னா செடி ப செடி பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய செடியெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சின்ன சின்ன டப்பாவில் தான் வீட்டு தோட்டத்தில் சும்மா தான் வாங்கி வச்சோம். ரொம்ப குட்டி குட்டி டப்பாவில் தான் வச்சோம். ஆனால் இதுவே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு மட்டும் பாருங்களேன்.
இதுலேயே எத்தனை பூ காய், இது ஒரு இது முடிஞ்சு திருப்பி அடுத்ததில் வந்து இன்னும் நிறையா காய்க்குதுங்க. பாருங்களேன், பின்னாடி பக்கம் நான் போய் காமிக்கிறேன் பாருங்களேன். இது அஞ்சு பழமும் நல்லா ரெட்டிஷ் ஆயிடுச்சுங்க. ஒரே டைம்லேயே பழுத்துருச்சு அஞ்சுமே. இன்னும் ரெண்டு இருக்குது, ஏழு பழங்க மொத்தம். இங்கே பாருங்களேன், பின்னாடி பக்கம் பாருங்கள், எத்தனை பின்னாடி சைட் பாருங்கள், எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்களேன். இதுலேயுமே இன்னும் ஒரு பழம் நாளைக்கு பழுத்துற மாட்டேங்குங்க. நார்மலாக இது மாதிரி ஒரு கம்பியை போட்டு வச்சுங்க ஷெட் போட்டாலே போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்ல. நான் ரொம்ப வெயில் அடித்தா வந்து லைட்டாக மேலே போர்வை அந்த மாதிரி இது மாதிரி போட்டுக்கிட்டால் போதும். இல்லை பாருங்களேன், ஒரு குச்சியில் எத்தனை பூ வருது பாருங்கள். ஒரே இதுதாங்க, ஒரு கிளையிலே இத்தனை பூ வருது. லைனாக அந்த கணுக்கு கணு வந்துக்கிட்டே இருக்குதுங்க இது. ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப வெயில் ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த வெயிலை தவிர்த்துருங்க, மழையை ரொம்ப தவிர்த்துருங்க. அவ்வளோதாங்க. அதை வந்து நாங்கள் அறுத்து சாப்பிட்லான்னு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மா எனக்கும் இதை பொறுக்க முடியல, சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. எங்கள் அம்மாவை தான் நான் வெட்டி, எப்பயுமே நம்ம வீட்டில் அம்மா இருக்கிறப்ப என்னத்துக்கு பயம் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த பழத்தை எங்கள் அம்மா வெட்டி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சுங்க. எனக்கு நான் சாப்பிட ஆரம்பித்தேன், எங்கள் அம்மா வெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்களேன், எவ்வளோ ரெட்டிஷாக எப்படி அதை கலரே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாழைப்பழம் மாதிரி இப்படி உரிச்சா வந்துடுது. சூப்பராக இருந்துச்சுங்க அந்த டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இந்த கலரில் உங்களுக்கு கிடச்சா கண்டிப்பாக வாங்கிங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பழம்.